டாஸ்மாக் கடைகளில் எட்டு மணி நேர வேலையை அமல்படுத்த ஷிப்ட் முறை வருகை பதிவேடு வழங்க வேண்டும் என்று டாஸ்மாக் பணியாளர் சங்க செயற்குழு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு மார்க்கெட் அருகே முன்னூறுக்கும் மேற்பட்ட சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகள் உள்ளன. இங்கு பொருட்கள் வாங்க வருகின்றவர்கள் தங்களது வாகனங்களை சாலையிலேயே விட்டுவிட்டு செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. மேலும் வெளி மாவட்டத்திற்கு செல்லும் பேருந்துகள் அனைத்தும் கோயம்பேடு மார்க்கெட் அருகே செல்வதால் இந்த ஆக்கிரமிப்பு கடைகளால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் தினமும் அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் கோயம்பேடு போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் சுந்தரம் தலைமையில் போலீசார் அங்கு சென்று போக்குவரத்திற்கு இடையூறாக போடப்பட்டிருந்த ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றியுள்ளனர். சென்னையில் அதிகரித்து வரும் நெரிசலுக்கு தீர்வாக நானூற்று தொன்னூற்று மூன்று இடங்களில் சாலையோர தள்ளுவண்டி கடைகளுக்கு தடை விதிக்கப்பட்டு மாநகராட்சி சார்பில் அறிவிப்பு பலகை அமைக்கும் பணி முழு வீச்சில் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. சென்னையில் வடகிழக்கு பருவமழையின் போது வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் மீட்பு பணிகளில் ஈடுபட பத்தாயிரம் பேருக்கு பயிற்சி வழங்க பேரிடர் மேலாண்மை துறை திட்டமிட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவியிடம் செல்போனில் ஆபாசமாக பேசிய ஆசிரியரை போலீசார் கைது செய்துள்ளனர். மலையாம்பட்டு கிராமத்தில் உள்ள அவரது சகோதரி வீட்டில் ஆசிரியர் மறைந்திருந்த போது போலீசார் கைது செய்துள்ளனர். இதனிடையே ஆசிரியரை தாக்கிய மாணவியின் உறவினர்கள் ஆறு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வருகின்றனர். சென்னை காசிமேட்டில் உணவு டெலிவரி செய்வது போல் வீடு தேடி சென்று கஞ்சா விற்பனை செய்த காசிமேட்டைச் சேர்ந்த வேலு மற்றும் அஜித்குமார் ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அவர்களிடமிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கஞ்சா பொட்டலங்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே விநாயகர் கோவிலில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சமண தீர்த்தங்கரர் சிற்பம் வழிபாட்டில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. டெல்லியில் நேற்று தொடங்கிய தேசிய அளவிலான புத்தாக்க அறிவியல் ஆய்வு கண்காட்சியில் தமிழகத்தைச் சேர்ந்த எட்டு மாணவர்களின் படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
நாளை மறுநாள் பிரதமர் மோடியை முதலமைச்சர் மு க stalin சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக முதலமைச்சர் மு க stalin நேரம் கேட்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி தரப்பில் இருந்து இதுவரை நேரம் வழங்கப்படவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. நேரம் உறுதி செய்யப்படும் பட்சத்தில் நாளை மறுநாள் பிரதமர் மோடியை முதலமைச்சர் மு க stalin சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது சமக்ர சிக்ஷா அபியான் திட்ட நிதி, மெட்ரோ ரயில் திட்ட நிதி உள்ளிட்ட கோரிக்கைகளை முதலமைச்சர் மு க stalin வலியுறுத்துவார் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரியில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த புகழேந்தி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் நிலையை பாஜக தலைவர் annamalai விமர்சிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பல அதிமுக தலைவர்கள் பாஜகவுக்கு ஜால்ரா தட்டுகிறார்கள். இதையெல்லாம் அதிமுக தலைவர்கள் நினைத்து பார்த்து ஒன்று சேர வேண்டும். சசிகலா அவ்வப்போது வெளியில் வந்து அதிமுகவை சேர்த்து வைக்கிறேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்று விடுகிறார். ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி ஆகிய இருவரையும் சசிகலா அழைத்து பேச வேண்டும். அதிமுகவில் பல்வேறு பதவிகளை அனுபவிப்பவர் கே பி முனுசாமி. அவருக்கு எது அனுகூலமோ, அவரை எது வாழ வைக்கிறதோ, எங்கு அவருக்கு வரவேற்பு இருக்கிறதோ அங்கு சேர்ந்து கொள்வார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அதிமுக தோல்வியடைந்தால் எங்களையும் சேர்த்து தொண்டர்கள் துரத்தி துரத்தி அடிப்பர். பொறுப்பை உணர்ந்து தொண்டர்களின் கருத்தை மதித்து நடக்க வேண்டும் என்றும் புகழேந்தி கூறியுள்ளார். திமுக முப்பெரும் விழாவில் திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் பேசினார். அப்போது முதலமைச்சர் மு க stalin என்னை விட இளையவர், ஆனாலும் இன்றைக்கு பெற்றுள்ள பேரும் புகழும் அவரை எங்கேயோ கூட்டிக் கொண்டு போயிருக்கிறது. அமெரிக்காவுக்கு அவர் சென்றபோது அங்குள்ள தமிழர்கள் வாழ்த்திய வாழ்த்து, தொழிலதிபர்கள் காட்டிய அன்பு அளப்பரியது. அங்கு நான் ஒரு திராவிடன், பிற்படுத்தப்பட்டவன் என்று சொல்லாமல் நிமிர்ந்து நின்று தமிழகத்தின் பெருமையை உயர்த்திவிட்டு வந்திருக்கிறார். அந்த காட்சியை கோபாலபுரத்து விசுவாசியான நான் பார்த்து அழுதேன். கருணாநிதி மட்டும் இப்போது இருந்திருந்தால் இதை பார்த்து எப்படி மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்று எனக்கு தெரியும். நீங்கள்தான் எங்கள் இரட்சகன், நீங்கள்தான் திமுகவின் கர்த்தா, நீங்கள்தான் தமிழர்களை பாதுகாக்கக்கூடியவர் என்று அமைச்சர் துரைமுருகன் பேசியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் சட்டசபை தேர்தலின் முதல் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. டெல்லியின் முதலமைச்சராக தாம் அறிவிக்கப்பட்டதற்காக தனது குரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர் அதிஷி நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவின் தடைகளிலிருந்து மக்களின் நலன்களை பாதுகாக்க கெஜ்ரிவாலின் வழிகாட்டலின் கீழ் செயல்பட உள்ளதாகவும் அதிஷி கூறியுள்ளார்.
கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக சிபிஐ அறிக்கையில் கவலைக்குரிய தகவல்கள் இடம்பெற்றுள்ளதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அந்த விவரங்களை வெளியிடுவது சிபிஐ விசாரணைக்கு இடையூறை ஏற்படுத்தும். எனவே அந்த விவரங்களை வெளியிட முடியாது. இந்த கொலை தொடர்பான விசாரணையில் சிபிஐ மெத்தனமாக இல்லை. உண்மையை வெளிக்கொண்டு வர சிபிஐக்கு அவகாசம் தேவை என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.